அன்புள்ள அப்பா, ரூபன் பேசுகிறேன். நான் தான் உங்கள் ரூபன் பேசுகிறேன். கேட்கிறதா என் குரல்? அப்பா, கேட்கிறதா என் குரல்? உங்கள் செயல்பாடுகள் எனக்கு சிறு வயதில் புதிரானது. நீ பேசிய சில வார்த்தைகள் சிராய்ப்பாய் கேட்டது. நீ பேசிய சில வார்த்தைகள் எனக்கு தலைவலியானது. நீ பேசிய சில வார்த்தைகள் எனக்கு தொல்லையாக இருந்தது. பணம் கேட்டதும் இல்லை என்ற உன் பதில் என்னில் அனலாய் கொதித்தது. நான் பணம் கேட்டதும் இல்லை என்ற உன் பதில் என்னில் அனலாய் கொதித்தது. அப்பா, வாழ்க்கை பாடம் என்ற உன் மொழி எனக்கு புரியவில்லை. வாழ்க்கை பாடம் என்ற உன் மொழி எனக்கு புரியவில்லை. நீ பேசிய ஒவ்வொன்றும் வெறும் வார்த்தைகள் என்று நினைத்திருந்தேன். நீ பேசிய ஒவ்வொன்றும் வெறும் வார்த்தைகள் என்று நினைத்திருந்தேன். பிறகுதான் வாசிக்க வேண்டிய புத்தகம் என உணர்ந்தேன். உன்னை பார்க்கும் போதெல்லாம் மிகுந்த கோபமே வரும். உன்னை பார்க்கும் போதெல்லாம் மிகுந்த கோபமே வந்தது. எனக்கு நீ கடினமான ஆளாய் தெரிந்தாய். உண்மையை சொல்ல வேண்டும் என்றால் எனக்கு முதல் வில்லனாக நீ. உண்மையை சொல்ல வேண்டும் என்றால் எனக்கு முதல் வில்லனாக நீ. என் ஆசைக்கு எதிராக தோன்றினாய். உன் அமைதி என் கோபத்தை வளர்த்தது. வயது கடந்த பின் எனக்கு புரிகிறது. வயது கடந்த பின் தற்போது எனக்கு புரிகிறது. உன் அன்பு ஓர் அதிசயமானது. உன் அன்பு ஓர் அதிசயமானது. உன் மௌனம் ஒரு அழகிய சொற்பொழிவென. உன் மௌனம் ஒரு அழகிய சொற்பொழிவென. உன் கோபம் என் பாதுகாப்பு கவசமென. உன் கோபம் என் பாதுகாப்பு கவசமென. உன் மறுப்புகள் என் நல்வாழ்வுக்கான வழிகாட்டியென.
இப்பொழுதும் உன்னை நினைத்தால் கண்ணீர் வருகிறது. இப்பொழுதும் உன்னை நினைத்தால் கண்ணீர் வருகிறது. உன் உருவம் என் மனதில் கடவுளாய் காட்சியளிக்கிறது. உன் உருவம் என் மனதில் கடவுளாய் காட்சியளிக்கிறது. நீயே என் வாழ்வின் ஒளி, நீயே என் வாழ்வின் வழிகாட்டி, நீதான் என் முதற் கடவுள். அப்பா, நீதான் என் முதற் கடவுள். இப்படிக்கு அன்பு மகன் ரூபன்.